இந்திய பங்குச் சந்தைகள்ல பல்வேறு அதிரடியான நிகழ்வுகள் நடந்துகிட்டு வருது. ஒரே நாள்ல ஒன்னேகால் லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கான பங்குகளுடைய விலை வந்து ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்திற்கு சரிவு ஏற்பட்டிருக்கிறது. அது வெளியே தெரிவது மட்டும்தான். இன்னும் பல்வேறு நிறுவனங்களுடைய பங்குகள் கொஞ்சம் கொஞ்சமாக சரிவை சந்தித்துட்டு வருது. அரசு நிறுவனத்தினுடைய பங்குகள் ஒரே நாள்ல பனிரெண்டாயிரம் கோடி அளவிற்கான மதிப்பு வந்து குறைஞ்சிருக்குது. இது எல்லாமே உடனே நடக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இல்லை. கடந்த ஆறு மாதங்களுக்கு மேலாக பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து இந்திய ரூபாய் டாலருக்கு நிகரான மதிப்பை வந்து இழந்துகிட்டே வருது. எண்பத்தஞ்சு ரூபாய் இருந்துச்சு, எண்பது ரூபாய் இருந்தது, எண்பத்தஞ்சாச்சு, எண்பத்தெட்டாச்சு, இப்போ தொண்ணூறு ரூபாயை தாண்டி தொண்ணூத்தொன்னையும் தாண்டி போய்கிட்டு இருக்குது. Rahul Gandhi அவர்கள் பல எச்சரிக்கைகளை விடுத்துட்டு வந்தாரு. இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை குறித்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறாரு. அதுவும் விரைவில் நடக்கும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் விடுத்துக்கிட்டு வராரு. அதை பற்றி ஒரு விரிவான செய்தியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. Rahul Gandhi அவர்கள் பல்வேறு விவகாரங்கள்ல இந்த மோடி அரசை குறித்து எச்சரிக்கை விடுத்துக்கிட்டு வராரு. ஆனா இந்த மோடி அரசாங்கம் அதெல்லாம் குறித்து கவலைப்படுவாங்களா, இல்லை அதெல்லாம் குறித்து க அக்கறை கொள்வாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. கடந்த ஓரிரு மாதங்களாக இந்திய பொருளாதாரம் என்னென்ன சவால்களெல்லாம் சந்திச்சுக்கிட்டு வருது, இது எதை நோக்கி போகுதுன்னு பல்வேறு பொருளாதார அறிஞர்கள் வந்து எச்சரிக்கை விடுத்துட்டு வராங்க. சமீபத்துல பல்வேறு விவாதங்கள் ஏற்பட்டுச்சு. ட்ரம்ப் அவர்கள் இந்தியா மீது டேரிஃபை வந்து விதிக்கிறாரு அப்படின்னு. ஆனா டேரிஃபை தாண்டி இந்தியாவிற்குள்ளாக பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. இந்தியாவிற்கு உள்ளாக உட்கட்டமைப்பு எந்த வகையில இருக்கு? வெளிநாட்டு விளையாட்டு வீரர்கள் இந்தியாவிற்கு விளையாட வருவதற்கு மறுக்கிறாங்க. வெளிநாட்டு சுற்றுலாவுக்கு வரக்கூடிய நபர்கள், பயணிகள் வந்து இந்தியாவுக்குள்ள வருவதற்கு யோசிக்கிறாங்க. எதனால் அப்படின்னா டெல்லி போன்ற நகரங்கள் மிகப்பெரிய அளவுல காற்று மாசுபட்டு கிடக்குது. அங்க போனா நம்முடைய உடல்நலத்துக்கு பாதிப்பு அப்படின்னு பயப்படுறாங்க. ஏர் குவாலிட்டி வந்து அந்த அளவுக்கு மூச்சு விடுற அளவுக்கே இல்லை. இந்திய பொருளாதாரத்தின் மீது ட்ரம்ப் விதித்த தடையை விட இது மோ மிகவும் மோசமானது அப்படிங்கிற எச்சரிக்கை விடுறாங்க. ஆனால் இந்த மோடி அரசாங்கம் நாங்கள் அவங்க வந்து சொல்றாங்க, நாங்கள் இந்தியா முழுக்க அதிகப்படியான மாநிலங்கள் இருபது மாநிலங்களில் நாங்கள் தான் ஆட்சி நடத்துகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இருபது மாநிலங்கள்ல என்ன விதமான பொருளாதார நிலைகள் இருக்கு, அந்த இருபது மாநிலங்களுக்கு இந்த மோடி அரசாங்கம் மற்ற தென் மாநிலங்கள்ல இருந்து வரிகளை வசூல் பண்ணி அவர்களுக்கு கொடுக்கிற அந்த பணத்தை அந்த மாநில நிர்வாகம் என்ன செய்கிறது அப்படிங்கிற கேள்வி. இது எல்லாத்தையும் தாண்டி எங்கெல்லாம் பிஜேபி ஆட்சி நடக்குதோ இல்லை பிஜேபி கூட்டணி ஆட்சி நடக்குதோ அங்கு எப்படி ஊழலினுடைய நிலைப்பாடு இருக்கு, அந்த அரசுல அந்த நிர்வாகத்துல எவ்வளவு பெரிய ஊழல்கள் நடக்குது அப்படிங்கிற கேள்வி இப்போ மக்களே கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நொய்டாவில் வந்து என்ன மாதிரி சம்பவங்கள் நடக்குது, அரசு துறைக்கு அரசு திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணமெல்லாம் என்னவாக மாறுகிறது, அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள், நிர்வாகிகள், கட்சி நிர்வாகிகள் என்ன பண்றாங்க அப்படிங்கிற பல கேள்விகள் இந்தியாவை வெளிநாட்டு மக்கள் மத்தியில, வெளிநாடுகள் வெளிநாட்டுல இருந்து முதலீட்டாளர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க மனசுல மிகப்பெரிய கவலை கொள்ள வைக்குது. இந்தியாவை சந்தேக பார்வையோட பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு இந்த ஒரு இரண்டு வாரங்கள்ல மட்டும் தொடர்ந்து அதிரடியாக நடக்க தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இந்தியாவினுடைய பங்கு பங்குகளை, இந்திய நிறுவனங்களுடைய பங்குகளை பங்குச்சந்தையில வாங்கியிருப்பாங்க. அவர்கள் இப்பொழுது விற்க தொடங்கியிருக்கிறாங்க. ஓரிரு நாட்கள்லேயே முப்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலான பங்குகளை விற்பனை செஞ்சிருக்கிறாங்க. இது எதனுடைய வெளிப்பாடு அப்படின்னு பாக்குறீங்கன்னா, இந்திய நிறுவனங்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இந்திய பொருளாதாரத்தின் மீது நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற விஷயத்தை தான் அவர்கள் வெளிப்படுத்துறாங்கன்னு பொருளாதார அறிஞர்கள் வந்து அதை சொல்றாங்க. தங்கத்தினுடைய விலை தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருக்குது. டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினுடைய மதிப்பும் ஏறிக்கிட்டே இருக்குன்னா யார் வந்து இந்த பொருளாதாரத்தின் மீது நம்பிக்கை கொண்டு முதலீடு செய்வாங்க? அது மட்டும் இல்லாம ஒரே நாள்ல அதானி நிறுவனத்தினுடைய பங்குகள், ஒட்டுமொத்த அதானி நிறுவனத்துடைய மார்க்கெட் கேப் வேல்யூ பாத்தீங்கன்னா ஒன்னு புள்ளி பன்னிரெண்டு லட்சம் கோடி அளவிற்கு மேல சரிஞ்சிருக்குது. கடந்த ஒரு வாரங்களுக்கு மேலாக பன்னிரெண்டு சதவீதத்துக்கு மேலாக அவர்களுடைய அந்த மார்க்கெட் வேல்யூ அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வருது. இது சரியான சைன் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த அதானி நிறுவனத்திற்காக இந்த ஒன்றிய பாஜக அரசு எப்பேற்பட்ட சலுகைகள் எல்லாத்தையும் செஞ்சிருக்கிறாங்க, எப்பேற்பட்ட விதிகள் எல்லாம் திருத்தம் பண்ணி இவர்களுடைய தொழில் வளரணும் அப்படின்னு ச விதிகளை திருத்தம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து செய்திகளில் வரக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, அதானி அம்பானி அப்படிங்கிற இரண்டு நிறுவனங்களை தாண்டி இன்றைக்கு பெரிய அளவுக்கு சொல்லக்கூடிய அளவுல இந்தியாவில் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக நிறுவனங்களே இல்லை. சிறு குறு தொழிலாளர்களுடைய நிலைமை என்னவாக இருக்கிறது? அவர்களை நசுக்கி இந்த பெரிய நிறுவனங்களுக்கு வந்து சலுகைகளை கொடுத்து அவர்களை வளர்த்து விடுறாங்க. இன்றைக்கு அவர்கள் மீது நம்பிக்கை இல்லை. இதை தாண்டி வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் அவர்கள் மீது நம்பிக்கை இல்லாம போட்ட பணத்தை உடனே எடுக்கிறாங்க அப்படின்னா அதோட சேர்ந்து உள்நாட்டிலிருந்து முதலீடு பண்ணியிருக்கக்கூடிய முதலீட்டாளருடைய பணமும் வெளியேறும். அப்போ ஒட்டுமொத்தமாக ரொம்ப செக்யூர்டா அவங்க இருப்பாங்க, நம்ம வந்து நட்டாத்துல விட்ட மாதிரி தெருவில் நிற்கிற மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற சூழ்நிலையை தான் Rahul Gandhi தொடர்ந்து எச்சரிக்கை விடுத்துட்டு வந்தார். ஸோ இப்போ என்ன திடீர்னு இந்த மாதிரியான அடுக்கடுக்கான நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து ட்ரம்ப் வந்து டேரிஃப் போடுறாரு. இந்தியா மீது ஐம்பது பர்சன்டேஜ் போட்டிருக்கிறாருன்னா பங்களாதேஷ் மீதும் பாகிஸ்தான் மீதும் அதிகபட்சமாக பத்தொன்பதுல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான். ஆனா இந்தியா இந்தியா மீது விதிக்கப்பட்ட அந்த ஐம்பது பர்சன்டேஜ் டே டேரிஃபுக்கு இந்திய தரப்புல இருந்து ஏதாவது பதிலடி கொடுக்கப்பட்டதா, இல்லை அந்த ட்ரேட் டாக்ஸுக்கு போனாங்களா அப்படிங்கிற எந்த ஒரு கேள்விக்கும் பதில் இல்லாமல் இருக்குது. Rahul Gandhi அவர் ஒரு முக்கியமான விஷயத்த கேள்வியாக கேட்கிறார். டெல்லி சர்க்கிள்ல பாத்தீங்கன்னா இந்த ஆயத்த ஆடைகள் தயாரிக்கக்கூடிய ஒரு ஃபேக்டரியில போய் அங்க இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ் மத்தியில அவர் உரையாடுகிறார். அந்த உரையாடக்கூடிய உரையாடல்கள்ல பல்வேறு உண்மைகள் வெளியே வருது. அங்க அவரே கேட்கிறார், இந்த மிஷினரிஸ்லாம் நீங்க எங்க இருந்து வாங்குறீங்க அப்படின்னு கேட்டா, இங்க இருக்கக்கூடிய எல்லா மிஷினரிஸுமே வந்து நாங்க சைனால இருந்து தான் இம்போர்ட் பண்ணியிருக்கிறோம், இங்க அது வந்து கிடைக்கிறது இல்லை, அப்படியே கிடைச்சாலும் அதற்கான மூலப்பொருட்களை சைனால இருந்து வாங்கி இவங்க அசம்பிள் பண்ணி தான் விற்கிறாங்களே தவிர, ஒரு மிஷின் எடுத்துக்கிட்டீங்கன்னா முழுக்க முழுக்க சுயசார்புடைய பொருட்களோடு சேர்ந்து தயாரித்து இண்டிஜீனியஸ் இந்தியன் ப்ராடக்ட் அப்படின்னு எதுவுமே இல்லை இன்னைக்கு இந்தியாவில் அப்படிங்கிற ஒரு கவலையை தெரிவிக்கிறார். அது மட்டும் இல்லாம சைனா, பங்களாதேஷ், அப்புறம் நேபாள், பாகிஸ்தான் போன்ற நாடுகள்ல சிறு குறு தொழிலாளர்களுக்குன்னு அவங்க கிராண்ட் கொடுக்குறாங்க, சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸ் வச்சிருக்கிறாங்க, பெரிய அளவுக்கு அங்கே டேக்ஸ் இல்லை, தொழில்களை நசுக்கிற அளவுக்கு டேக்ஸ் இல்லை. அதனால அந்த ஊர்களில் வந்து இந்த தொழில்கள் எல்லாம் ஃப்ளரிஷ் ஆகுது. குறிப்பாக இந்த ஆயத்த ஆடை தொழில் இருக்கு இல்லையா, திருப்பூர், அப்புறம் டெல்லி, நொய்டா, குருகிராம் போன்ற ஏரியாக்கள்ல இதெல்லாம் இருக்குது. நம்ம ஏரியாவில் திருப்பூர், கோயம்புத்தூர் அந்த ஏரியாக்கள்ல அதிகமாக இருக்குது. ஸோ அவங்க அந்த மாதிரியான தொழில்களில் இப்போ பங்களாதேஷ் தான் நம்மளோட பயங்கரமாக காம்படிட் பண்ணுறாங்க. அவர்களுக்கு அந்த நாடு சாதகமாக இருக்குது, நமக்கு நம்ம நாடு அரசு குறிப்பாக சாதகமாக இல்லை அப்படிங்கிற கவலையை அந்த அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு அவர் அந்த தொழில நிறுவனவரோ அந்த முக்கியமான ஆள் வந்து அதை சொல்றாரு. அந்த வீடியோ காணொலியில் பல்வேறு விஷயங்கள் வந்து வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டப்படுகிறது. இப்போ அதானி நிறுவனத்தினுடைய ப நிறுவனத்தின் மீது எல்ஐசி வந்து பல ஆயிரம் கோடி வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்குது. இப்போ அதானி நிறுவனத்துடைய பங்குகளை வெளி வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் விற்க தொடங்கின உடனே ஆட்டோமேட்டிக்காக மற்றவர்களும் அதானி நிறுவனம் வந்து திவாலாக போகுது. அதற்கு மிக முக்கிய அடிப்படை காரணமாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்இசி செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்ச், இது வந்து யூஎஸ்ல இருக்கக்கூடிய எஸ்இசி அமைப்பு வந்து இமெயில் அனுப்புகிறாங்க. சம்மன் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மாதங்களாக நாங்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதானி நிறுவனத்தினுடைய அதிகாரிகளை, அதானி நிறுவனத்தினுடைய ஃபவுண்டர்ஸை வந்து நாங்கள் வந்து விசாரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு இந்த ஒன்றிய பாஜக அரசு வந்து எங்களுக்கு அனுமதியை கொடுக்க மாட்டேங்குது, சம்மன் அனுப்புறதுக்கு எந்தவித ஒத்துழைப்பும் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இப்போ செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் வந்து ஒரு சம்மன் அனுப்புது, அந்த சம்மன் வந்து ஒரு நிறுவனத்துக்கு சர்வ் பண்ணப்படுது அப்படின்னா அது வந்து முதலீட்டாளர்கள் மத்தியில பெரிய அச்சத்தை ஏற்படுத்தும். ஏன்னா ஒரு நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையை அந்த கம்பெனி மீது அது ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அதனால தான் இப்போ வந்து இது நடக்க போகுது. வரிசையா வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் நம்பத்தகுந்த நிறுவனங்கள்னு வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வந்து ஒரு விதமான கன்சர்னை எக்ஸ்பிரஸ் பண்ணாங்கன்னா இது அப்படியே அடுத்தடுத்து அடுத்தடுத்து பெரிய பெரிய விஷயங்களாக நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எஸ்இசி வந்து இந்திய அரசாங்கம் வந்து எங்களுக்கு நீங்க அனுமதி கொடுக்க மாட்டீங்களா, உடனே நாங்கள் என்ன பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்கா அதானி நிறுவனத்தினுடைய நிர்வாகிகள் மீது நாங்கள் டைரக்டாக இமெயில் மூலமாக அந்த எஸ்இசி சம்மனை வந்து அனுப்ப போகிறோம் அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. அப்படி அறிக்கை கொடுத்தாங்கன்னா எந்த நேரத்திலையும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அதானி நிறுவனத்தினுடைய ஊழியர்கள், அந்த முக்கியமான அதிகாரிகள் வந்து கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற பேச்சும் அடிபடுது. ஒருவேளை அவங்க கைது செய்யப்பட்டாங்கன்னா அதானி நிறுவனத்துடைய பங்குகள் மேலும் வீழ்ச்சி அடையுது அப்படின்னா எல்ஐசியும் அதில் உள்ள வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, அவர்களுடைய பங்குகளும் வீழ்ச்சி அடையும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை இருக்குது. இன்னொரு புறம் சைனா அதனுடைய எக்கானமியை சேஃப்கார்ட் பண்றதுக்கு அமெரிக்காவோட எதிர்த்து எல்லா நடவடிக்கைகளும் ஈடுபடுறாங்க. இன்னொரு புறம் மோடி இந்தியா எதை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க? ஒரு ஒரு சைடில் இந்தியாவுக்குள்ள உள்நாட்டுக்குள்ள ஊழல், இந்த மாசுபாடை வந்து கட்டுப்படுத்தாத அளவுக்கு இருக்கக்கூடியது, இந்த சிறு குறு தொழிலாளர்களுடைய நிலைமையை பூஸ்ட் பண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கு எந்தவித நடவடிக்கைகளும் அவங்க கிட்ட பதினெட்டு லட்சம் கோடி அரசு துறையை வந்து பிரைவேடைசேஷன் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி சமீபத்துல அறிவிச்சாங்க. அந்த அறிவிப்பே முதலீட்டாளர்கள் மத்தியில ஒரு கவலையை கொள்ளுது. இவங்க உள்நாட்டு உற்பத்தியை பெருக்காம, உள்நாட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய தயாரிக்கக்கூடிய பொருட்களை பெருக்காம இவங்க என்ன மாதிரியான ஒரு எக்கானமியை வந்து பில்டு பண்ண நினைக்கிறாங்க. அமெரி சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த ட்ரேட் டெபிசிட் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வருது. மூணு பில்லியனுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்கன்னா முப்பது பில்லியனுக்கு இம்போர்ட் பண்றாங்க. இவ்வளவு பெரிய இடைவெளி இருக்குதுன்னா சைனா தான் நம்மளை கண்ட்ரோல் பண்ணுமே தவிர, நம்ம சைனாவை முழுக்க முழுக்க டிபெண்ட் பண்ணி இருப்போமே தவிர, நம்மளால நம்மளுடைய முதுகெலும்புன்னு சொல்லக்கூடிய பொருளாதாரத்தினுடைய முதுகெலும்புன்னு சொல்லக்கூடிய உற்பத்தியை வந்து பெருக்க முடியாது. அப்படி உற்பத்தியை பெருக்கணும்னா வெறுமனே அதானி அம்பானி அவர்களால் மட்டுமே நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய அந்த உற்பத்தியை கொடுக்க முடியாது. சிறு குறு தொழிலாளர்கள் எல்லாரும் சேர்ந்துதான் அதை பண்ண முடியும். ஆனா மோடி கிட்ட அந்த ஒரு பொருளாதார கொள்கையே இல்லை அப்படிங்கிறத தான் Rahul Gandhi எச்சரிக்கை விடுத்துட்டு வராரு. இந்த டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு மேலும் வீழ்ச்சி அடையும், தங்கத்தினுடைய விலை மேலும் ஏறும், பங்கு சந்தைகள்ல மேலும் பல்வேறு விதமான குளறுபடிகள் ஏற்படும். ஆனா மோடியும் அமித்ஷாவும் எலெக்ஷனுக்கு ரெடி ஆயிட்டாங்க. இந்திய பொருளாதாரம் அதல பாதாளத்தை நோக்கி தான் போகும் அப்படின்னு அரசியல் திறனாய்வாளர்களும் பொருளாதார அறிஞர்களும் எச்சரிக்கை விடுக்கிறாங்க. ராகுல் காந்தி ஒன்ஸ் அகைன் பல்வேறு விதங்கள்ல எச்சரிக்கை விடுத்தாரு. இந்த விவகாரங்கள்லையும் அவர் எச்சரிக்கை விடுக்கிறார். இதுவும் அடுத்தடுத்து நடக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.